கே கே செல்லப்பாண்டியன் முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு ரொக்க பரிசு. ஒருத்தர் மட்டும். அழகு அழகு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடு அருமையான மாடு, வெற்றி பெற்றது. இருபத்தி மாடு ஜெயிக்குது. அதுக்குள்ளேயே கையை நீட்டுற. மாவட்ட செயலாளர் கையை பார்த்து ஓடுறாங்க. மாடு ஜெயிக்கவே துடிக்குது. முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட முதலாவது மாடு நகரப்பட்டி வி.எம். ராஜா மாடு, மருது செவலப்பா. ஒருத்தர் மட்டும். மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்று கயிறு வெட்டி விட்டுருவோம் நல்ல கயிறு. கீழக்குறிச்சி சேர்ந்த அருணாச்சலம் பாலசுப்ரமணியன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.